السلام عليكم ورحمة الله وبركاته.
عليكم
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين.
ஆமீன்.
கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலால் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக.
ஆமீன்.
நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக.
ஆமீன்.
அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலில் இருக்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
ஆமீன்.
திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக.
ஆமீன்.
நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக.
ஆமீன்.
நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களை அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
சலாம். ஆமீன். ஆமீன்.
மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தாகா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
அருமையான மூமின்களை, மூமின்களுக்கு பெருநாள் வரப்போகிறதே என்கிற மகிழ்ச்சியோடு கடந்து ரமலான் நம்மை விட்டு விடை போகிறதே என்கிற வருத்தமும் வேதனையும் நிச்சயம் உண்டு.
கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் ரமலானை எதிர்பார்த்து ஆறு மாதங்களுக்கு முன்பாகவே பூரிப்படைந்து விடுவார்களா? ரமலான் கிடைக்க வேண்டுமே என்று ஆதரவு வைப்பதோடு துவாவும் செய்வார்களா? ரமலான் முடிய போகின்ற நேரத்தில் கண்ணீரும் கம்பளையுமாக அந்த ரமலானை விடைபெறச் செய்வார்கள். ரமலான் முடித்து ஆறு மாதங்களாக யா அல்லாஹ், ரமலானில் நாங்கள் செய்த வணக்க வழிபாடுகளை அங்கீகரித்துக் கொள்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக என்று சொல்லி துவா செய்வார்களா? வணக்கம் செய்தது பெருசு இல்லைங்க, அந்த வணக்கத்தை அல்லாஹ்விடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நோக்கத்தை சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்தில் அழுதழுது துவா செய்வாங்க. யா அல்லாஹ், இவ்வளவு தான தர்மம் கொடுத்தனே, இவ்வளவு தொழுதனே, இவ்வளவு நோன்பு வச்சனே, அந்த நோன்பு தான தர்மங்கள் எல்லாம் முகஸ்துதிக்கு ஆகிவிடாமல் உன் பார்வையில் அது இஹ்லாசான முறையில் நான் உனக்காக மட்டுமே செய்யப்பட்ட வணங்களாக வணக்கங்களாக ஆக வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் ரப்பனா தகப்பல் மின்னா ஸலாத்தனா வசியாமனா வகியாமனா வருகூஅனா வசுஜூதானா என்கிற துஆவை நாம் கேட்கிறோமே, இது போல் அவர்கள் ஆறு மாதத்திற்கு தொடர்ந்து கேட்பார் என்று சொல்லி நமக்கு வரலாற்று கிதாபுகளில் நமக்கு பதிவு செய்யப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் நாமும் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ரமலானில் நம்மால் முடிந்த அளவுக்கு என்னென்ன நற்காரியங்கள் செய்தோமோ அந்த காரியங்களை இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும் என்று நினைத்தால் சஹாபாக்களின் வாழ்க்கை வரலாறு நமக்கு பாடங்களாக நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. அதே நேரத்தில் ரமலான் நம்மை விட்டு விடைபெறப் போகிறது. இன்றைக்கு நாம் இருபத்தி ஒன்பதாவது நோன்பில் இருக்கிறோம். இது கடைசியா அல்லது நாளை ஒரு நாள் நோன்பு இருக்கிறதா என்று ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, போன ரமலானில் இருந்தவர்கள் நம்மோடு இந்த ரமலானில் இல்லை. இந்த ரமலானில் இருக்கக்கூடிய நாம் எத்தனை பேர் அடுத்த ரமலான் வரைக்கும் இருப்போம் இருக்க மாட்டோம் என்பது நம் கரத்தில் இல்லை. அல்லாஹ்விடத்தில் நாம் ஆசைப்பட வேண்டுமே, இது போன்ற பல ரமலானை அடைய வேண்டும் என்கிற ஆசைப்பட வேண்டும், அதற்காக துஆ செய்ய வேண்டும். எனவே இந்த ரமலானும் கடைசியாக இருக்கலாம், ரமலானின் கடைசி நாளாக இருக்கலாம் என்கிற பொழுது நாம் அல்லாஹ்விடத்திலே நிறைய துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு நோன்பு இருபத்தி ஒன்பதாக இருப்பதால் இன்று இரவு சக்குடைய நாள் என்று சொல்வார்கள். சக்குடைய நாள் என்று சொன்னால் சந்தேகத்திற்குரிய நாள். இன்றைய நாளில் மகரிபுக்கு பிறகு பிறை பார்க்கப்படும். பிறை தெரிந்தது என்று சொன்னால் நாளை பெருநாள் தான். இன்று பிறை தெரியவில்லை என்று சொன்னால் காதியார் என்ன அறிவிக்கிறார் என்று பார்க்க வேண்டும். என்று சொன்னால் நாம் இங்கே உட்கார்ந்துட்டு பிற பார்ப்போம், மேகம் அது கரெக்டாக பாருங்க, நம்ம என்னைக்கு பிற பார்க்குறோமோ அன்னைக்கு தான் மேகம் மூட்டமாக இருக்கும், பிற தெரியாது. அப்புறம் பொறுமையாக இருக்கும். என்ன இருக்கணும், காதியார் அறிவிக்கிறாரான்னு பார்க்கணும். நாம போன போட்டு சவுதியில் துபாயில் அங்கே இங்கே எங்கே எங்கேயும் கேட்க வேண்டியதில்லை.
நாம அமைதியா இருந்தா போதும், காவல்துறையாருக்கு தகவல் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டாங்கன்னா மைக்கில் என்ன தக்பீர் சொல்ல ஆரம்பிச்சிருவோம். தக்பீர் சொல்லிட்டாங்க அப்படின்னா நாளைக்கு பெருநாள் முடிவு பண்ணிக்க வேண்டியதான். ஒருவேளை இன்றைக்கு தக் பிறை பார்க்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டு தக்பீர் சொல்லப்பட்டு விட்டால் இஷாவுடைய பாங்கு ஏழை முக்காலுக்கும் ஜமாத் எட்டு மணிக்கு நடக்கும். நாம வந்து ஒருவேளை பிறை தெரிஞ்சாங்கன்னு சொல்லி ஏழை முக்கால் தொழுவைக்கு போக நீங்க எட்டே முக்கால் போகிறது என்ன இமாம் சாப் அவர் இஷ்டத்துக்கு தொழு வைக்கிறாரு அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்துடக்கூடாதுனால தான் நான் முன்னாலே அறிவிச்சிடுறேன். ஒருவேளை ஏழை முக்காலுக்கு பிறகு தகவல் வருதுன்னு வச்சுங்களேன், ஏழை முக்காலுக்கு பிறகு தகவல் வருதுன்னா எப்போதும் மாதிரி தராவை தொழுகை நிச்சயம். ஏழை முக்காலுக்கு பிறகு தகவல் வந்தால் நம்ம எப்படி தராவைக்கு எட்டே முக்காலுக்கு தொழு வைக்கிறோமோ அது போன்று இஷா தொழுகை நடக்கும். இல்லை அதுக்கு பிறகு தகவல் வரல அப்படின்னா தராவை தொழுகை நடக்கும் அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ரமலான்ல அல்லாஹ் நிறைய பாடங்களை கொடுத்துருக்கான். பாருங்க, அன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க, ரம்ஜான்ல முப்பது நாள் நோன்பு வச்சோம், உடம்பெல்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்குது, மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு ஆளும் பேசுறத பார்க்கிறோம். ஆனா உண்மையிலே உடம்பு இறங்கி இருக்கா அப்படின்னா உடம்பு இறங்குதோ இல்லையோ, நம்ம உள்ளத்திலிருந்து பாரங்கள் நிறைய இறங்கி போச்சு. பாவங்கள் அப்படிங்கிற அந்த அழுக்கு மூட்டைகளை அல்லாஹ் நம்ம உடம்புல இறங்கி வச்சான். எப்படி இறங்கி வச்சான்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முதல் பத்து ரஹமத்துடைய பத்து அப்படின்னா, ரஹமத்துடைய பத்து அல்லாஹ்வுடைய அருளை நாம் எப்படி எதிர்பார்த்தோமோ அதுபோன்று பிறர் மூமின்கள் மீது நாம் அருள் கொண்டோம். முடிந்த வரைக்கும் தான தர்மம் கொடுத்தோம், ஜக்காத்து கொடுத்தோம், நோன்பாளிகள் கஞ்சி நோன்பு திறப்பதற்கு தங்களால் முடிந்த அளவுக்கு கஞ்சிக்கோ அல்லது பேருந்து பழத்திற்கோ தண்ணிக்கோ எந்தெந்த ரீதியிலெல்லாம் நம்மால் முடியுமோ அந்த அளவுக்கு நாம் தான தர்மம் செஞ்சோம். எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு ஆள் ஆசைப்பட்டு ஒரு நாலு சம்சா, நாலு வடை, நாலு பச்சி வாங்கிட்டு வந்திருப்பார். எதுக்குன்னா கஞ்சியில உட்கார்ந்து சும்மா அசால்ட்டா அடிக்கலாம் அப்படின்னு வந்திருப்பார். வந்து உட்கார்ந்து பக்கத்துல மூணு போய் பார்ப்பார். ஒரே ஒரு வடை நமக்கு மனசு கேட்காது. நம்ம நாலு சம்சா கொண்டு வந்திருக்கோம், நாலு பச்சி கொண்டு வந்திருக்கோம், நாலு வடை கொண்டு வந்திருக்கோம், நம்ம சகோதரர் ஒரே ஒரு வடை வச்சிருக்காரு அப்படின்னு யாராவது மொத்தமா திம்பாங்க. மனசு வராதுங்க நமக்கு. ஏங்க நம்மளாம் மூவி இல்லை. உடனே என்ன செய்வோம் அப்படின்னா ஒரு பச்சி நம்ம கொடுப்போம். அவர் என்ன செய்வாருன்னா பக்கத்துல பார்ப்பார், அங்க பாதி வடை வச்சுருக்கான்னு வச்சுக்கலேன், தனக்கு வச்ச பச்சியை அவருக்கு அங்க வைப்பார். கடைசியில் பார்த்தா கொண்டு வந்து ஒரு நாலு சம்சா, நாலு பச்சி, நாலு வடை கொண்டு வந்திருப்பார். கடைசியில் பார்த்தா அவருக்கு ஒரு வடையும் ஒரு பச்சி மட்டும் தான் மிச்சம். மீதி எல்லாமே தான தர்மம் பண்ணிடுறாரா? இது எவ்வளவு பெரிய கொடுக்கணும். மற்ற காலத்துல இல்லாத ஒரு செயல்பாடை அல்லாஹ் பாருங்க உள்ளத்துல இறக்கத்தை போட்டு நாம திங்கிறதுக்கும் கொண்டு வந்த காசு கொடுத்து வாங்கி வந்த அந்த பலகாரத்தை நம்மால உட்கொள்ள முடியல. ஏன்னா ஒரு மூமின் அது பக்கத்துல இருக்கவங்களே ஒரு வடையை வச்சு கஞ்சி பார்த்துட்டு இருக்காரு, நாம இத்தனை வடை வச்சிருக்க கொடுக்குறோம் அப்படின்னா இந்த ஈவு இரக்கத்தை கொடுத்தது இந்த ரமலானுடைய மாசம். அப்ப இந்த ஈவு இரக்கம் என்பது ரமலானோடு முடிந்து விடக்கூடாது. ரமலான் அல்லாத காலங்களில் நம்ம அண்டை வீட்டில் சாப்பிட்டாங்களா இல்லையா, அவங்க சால்னா வச்சாங்களா இல்லையா, பிள்ளைய படிக்க வச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து நாம் முடிந்த வரைக்கும் ஹெல்ப் பண்ணணும். நாம் என்ன கூடாதுன்னா, நம்ம உதாரணம் ஸ்கூல் படிப்புக்கு ஒரு ஐம்பதாயிரம் தேவை வச்சுக்கலேன், நாம ஒரு ரெண்டாயிரம் கொடுத்து எனக்கு நிறைய போகுது அப்படின்னு நினைக்கக்கூடாது. சிறுதுளி பெருவெள்ளம் என்று சொல்வார். நீங்க ரெண்டாயிரம் கொடுத்தா அந்த பக்கத்துல ரெண்டாயிரம் கொடுத்தா நாலாயிரம் ஆச்சு. இப்படி ஒரு பத்து பேர் கொடுத்துட்டா அவங்க பிள்ளைங்க ஈஸியா படிக்க வச்சிருவாங்க, அப்படித்தானே? இப்ப அந்த மாதிரி நமக்கு அண்டை வீட்டுல சாப்பிட்டாங்களா இல்லையா, பிள்ளை படிக்க வச்சாங்களா இல்லையா, அவங்க வாழ்க்கை எப்படி ஓடுது அப்படிங்கிற விஷயம் சிந்தித்து செயல்படுவதற்குத்தான் இந்த ரமலான் நமக்கு மிகப்பெரிய பாடத்தை நமக்கு கொடுக்கிறது. மகளிர் இரண்டாவது வந்து மகளிர் பாவமன்னிப்பு பெறக்கூடிய வந்து அல்லாஹ் நம்மளை பாவம் மன்னிக்க, நம்ம பாவத்தை மன்னிக்க ஆசைப்படுறோம்ல, அது போன்று ரமலான் மாசத்துல நம்ம சொந்த பந்தங்கள் பேசாம இருந்தா நம்ம பேசுவோம். என்ன காரணம்னா, அல்லாஹ் என்ன மன்னிக்க விரும்பும் பொழுது நாம பிறர் மன்னிக்காண்டா அல்லாஹ் என்ன மன்னிப்பான் அப்படிங்கிற சிந்தனை வந்து நம் சொந்த பந்தங்கள் என்ன செய்யறோம்னா, பேசாம தான் பரவாயில்லப்பா, ஒரு பெருநாள் காசு கொடுப்போம்பா, அவருக்கு போய் பெருநாள் அன்பளிப்பு கொடுப்போம்னு சொல்லி பல பேர் சேர்ந்தவர்கள் உண்டு, சில பேர் சேராதவங்க உண்டு. சில பேர்கிட்ட சேராம இருக்கிறது சில கட்டத்துல நல்லதா போயிருது. ஏன்னா சலாத்தை கூட போதுமாக்கிக்கலாமே தவிர, நம்ம சில கட்டத்துல பேசணும் அப்படின்னா அதை மைனஸா எடுத்துக்கொண்டு திரும்ப திரும்ப நம்மள்ட்ட பிரச்சனை பண்றாங்கன்னு வச்சுக்கங்களேன், தன்மானத்துல விளையாடுறான்னு வச்சுக்கங்களேன், அவங்கள்ட்ட பேசாம இருக்கிறது சால சிறந்தது. ஏன்னா நம்ம அவங்கள்ட்ட திரும்ப திரும்ப போக நம் தன்மானத்தில் விளையாடுகிற பொழுது அந்த அசிங்கத்தை ஏற்படக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒரு மூமி என்பவர் ஒரு பொந்துல கை விட்டாரு, பாம்பு கொடுத்து வச்சுக்கிறேன், ரெண்டாவது பொம்பளை கை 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 விட மாட்டார். ஏன்னா அவன் மூமி. பொந்துல கை விட்டோம், கடிச்சு கொடுத்து தெரியுது, அது கடிச்சது மீனா பாம்பான்னு என்ன கை விடுவாங்க? யாராவது விட மாட்டாங்கல்ல. ஏன்னா மூமின் அறிவாளிக்கிறதுனால நம்மை தீண்டிக் கொண்டே இருந்தால் நாம் முடிந்த வரைக்கும் அவரிடத்தில் சேராமல் இருப்பதுதான் சால சிறந்தது அப்படிங்கிறதும் மார்க்கம் நமக்கு சொல்லித்தருது. அதே நேரத்தில் சலாம் சொன்னா பதில் சொல்லிக்கலாம், நாமும் சலாம் சொல்லிக்கலாம். அதோடு போதுமாக்கி கொண்டால் ஆக சிறந்தது என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, அந்த இரண்டாவது பத்து பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று நாம் இறைவனத்தில் கேட்பது போன்று நாமும் பிறர் செய்த பிழைகளை மன்னிக்க வேண்டும் என்கிற பாடத்தை ரமலான் கொடுத்திருக்கிறது. மூணாவது பத்து பார்த்தீங்கன்னா, இதுவும் மினன்னார், நரகத்தை விட்டு விடுதலை பெறக்கூடிய பத்து. நரகத்தை விடுதலை விடுதலை எப்போ பெறுவோம் அப்படின்னா, எப்போ நம்மளோட பாவமான காரியங்களை விட்டொழிக்கிறோமோ அப்பவே நம்ம விளக்க வேண்டியதுதான், நாம சொர்க்கவாசி தான் அப்படின்னு. உதாரணம், முதல் ஒழிச்சுட்டே இருக்காரு, வட்டி வாங்கிட்டே இருக்காரு. இவர் என்ன செய்யாருன்னா, நம்ம நரகத்தை விட்டு நம்ம நல்லா தூக்கி போட்டுருவான்னு நினைச்சுக்கிட்டு இவர் வட்டியை விட்டாரு, மது குடிக்கிறது விட்டாரு, விபச்சாரம் செய்து விட்டாருன்னு வச்சுங்களேன், இவர் நரகத்தை விட்டு விடுதலை செய்யப்பட்டவர் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ ரமலான் நமக்கு நிறைய பாடங்களை கற்றுத்தந்ததுன்னு சொன்னால் அந்த பாடங்களை முடிந்த வரைக்கும் நாம் கடைசி வரைக்கும் செயல்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரம்ஜான்லேயே கூட இந்த தலை நோன்பு, வால் நோன்பு அப்படிலாம் கணக்கு வச்சிருக்காங்க. என்னன்னா தலை நோம்புனா முதல் நோன்பு வச்சுட்டா வச்சுங்களேன், முப்பது நாள் நோன்பு வச்ச மாதிரி அவங்க ஒரு நினைப்பாங்க. அந்த ஒரு நோம்பு மட்டும் வைப்போம், அப்புறம் நோம்பே வைக்க மாட்டான். என்னங்க அப்படின்னா ஹஸ்ரத் அந்த தலை நோன்பு ஹஸ்ரத் அப்படிமா, ஏன்னா தலை நோம்பு முதல் நோம்பு கேள்விப்பட்டிருக்கோம், தலை நோம்பு அப்படின்னு. அப்புறம் பள்ளிவாசலுக்கு வர ஃபர்ஸ்ட் அன்னைக்கு மட்டும் கூட்டம் இருக்கும், அப்புறம் ஆள் வரவே மாட்டான். இருபத்தி ஏழுல பார்த்தா கடற்கரை கூட்டம் எக்கச்சக்கமா இருக்கும். என்ன அப்படின்னா அது வால் நோன்பு ஹஸ்ரத் அப்படிம்பா. வால் நோன்பா, என்னங்க வால் நோன்பு? இருபத்தி ஏழாம் கிழமை அந்த ஒரு நாள் நோன்பு வச்சுட்டா, அந்த இருபது வச்சுட்டா ஆயிரம் மாதங்களை விட நன்மை அதிகம் இல்லை. அது பேர் வால் நோன்பு அப்படின்னு சொல்லி சொல்லி வால் நோன்பு வைப்பாங்க. தலை நோம்பும் கிடையாது, வால் நோம்பும் கிடையாது, எல்லா நோம்பும் நோன்பு தான். ஒரு நோம்பு விட்டாலும் பாவம் பாவம் தான் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அருமையான மோமின்களே, இப்போ ரம்ஜான்ல பார்த்தீங்கன்னா நிறைய தான தர்மம் கொடுத்தோம், பிறருடைய பிள்ளைகளை மன்னிச்சோம், அதுபோல் நம்ம பாவங்களை விட்டொழித்தோம், ஜக்காத்துகளை கொடுத்தோம், தஹஜ்ஜுத் தொழுதோம், லுஹா தொழுதோம், குர்ஆன் நிறைய ஓதுனோம், நிறைய அமல் செஞ்சிருக்கோம். அல்லாஹ் உள்ள அல்லாஹ் கபூல் செய்யணும். எதுக்கு சொல்ல வராங்க, இந்த அமல்களை இந்த ரம்ஜானோடு ஒதுங்கிறாம ரமலான் அல்லாத காலங்கள் தொடர்ந்து செய்யணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது, ஐயுல் அஅமாலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்ட்ட வணக்கங்களில் பிரியமான வணக்கம் எது என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதுவமுஹா வயின் கல்ல, நீ கொஞ்சமா செஞ்சாலும் தொடர்ந்து செய்யணும் பார்த்தீங்களா, அந்த வணக்கம் தான் அல்லாஹ் ரொம்ப பெருசு அப்படின்னா. இப்போ தான் ரமலான்ல குர்ஆன் ஓதிட்டே இருந்தோம், தொழுதுட்டே இருந்தோம், ஜக்காத் கொடுத்துட்டே இருந்தோம், தான தர்மம் செஞ்சுட்டே இருந்தோம். ரம்ஜானோட மொத்தம் முடிச்சு கட்டி ஓரம் கட்டாம நாம இப்போ ஒரு ரம்ஜான்ல ஒரு ஆயிரம் ரூபாய் தர்மம் செஞ்சோமா, ரம்ஜான் அல்லாத காலம் முடிஞ்ச அளவுக்கு மாசத்துக்கு ஒரு நூறு ரூபாவாது, ஒரு இரநூறு ரூபாவாது. ரம்ஜான்ல தொழுதோமா, தா தராவை தொழுதோம், தஹஜ்ஜுத் தொழுதோம், லுஹா தொழுதோமா, ரமலான் அல்லாத காலங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு எட்டு ரக்காய் தஹஜ்ஜுத் தொழுவாட்டா கூட ஒரு நாலு ரக்காய், லுஹா ஒரு ரெண்டு ரக்காய், இப்படி ரமலான் அல்லாத காலங்களிலும் நம்மளோட அமலை தொடர்ந்து செய்யறோம் பார்த்தீங்களா, இந்த அமல் தாங்க அல்லாஹ் வரவேற்கிறான். நம்ம இந்த காட்டுள்ள துருப்பிகள் மாதிரி ரம்ஜான்ல மட்டும் தொழுதுட்டு மற்ற காலம் ஓரம் கட்டுறது, ரம்ஜான்ல மட்டும் தானம் வச்சுட்டு மற்ற காலங்கள்ல கொடுக்காம இருக்கிறது, இதை விரும்ப மாட்டான் அல்லாஹ். எதை விரும்புறான்னா, எதை செய்தாலும் இரண்டு ரக்காய்த்து தொழுதாலும் நீ தொடர்ந்து செய்கிறீங்க பார்த்தீங்களா, இதுதான் இறைவனுக்கு விருப்பமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வர்றாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வசிக்கக்கூடிய வீட்டுக்கு வர்றாங்க. வந்தா ஆயிஷா அம்மாட்ட ஒரு பெண்மணி பேசிட்டு இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த அம்மாவுடைய செய்தியெல்லாம் கறந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்க, என்ன வாங்கிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் உள்ள வந்துட்டாங்க. வந்த உடனே யாருமா வந்திருக்கிறது அப்படின்னா உடனே ஆயிஷா அம்மா ஆச்சரியமா சொன்னாங்க, அவங்க யாரும் தெரியலையா ரசூலுல்லாஹ், அவங்க தான் தொழுகை நிறைய தொழுதுட்டு இருப்பாங்க அப்படின்னு வணக்க வழிபாடுகளை அடுக்கிட்டே இருக்கிறாங்க. யார்கிட்ட? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அந்த அம்மா சடையாமல் வணங்கும் வரைக்கும் இறைவன் வழங்குவதில் சடை சடைய மாட்டான். நாம எந்த அளவுக்கு இன்பமா தொழுகிறோமோ அந்த அளவுக்கு இன்பமா நிச்சயம் அல்லாஹ் அள்ளி அள்ளி கொடுப்பான். அந்த அம்மா சடைஞ்சா அல்லாவும் சடைஞ்சிருவான்னு சொல்லிட்டு ரசூல் சொல்றாங்க, நிறைய தொழுது செல்லம்மா, அவங்க செய்யற அமலை தொடர்ந்து செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் இறைவனத்தில் சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் வந்த பெண்மணிக்கும் தன் மனைவி ஆயிஷா அம்மாவுக்கும் பாடம் கொடுத்தினார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இதிலிருந்து நம்ம என்ன விளங்குறோம் அப்படின்னா, நாம் ரமலான் நமக்கு என்னென்ன இபாதத்து நமக்கு கொடுத்துச்சோ இந்த இபாத் இபாதத்துகள் மீது உள்ள பதினோரு மாதத்திற்கு நாம் தொடர வேண்டும். அப்படின்னா அது நாங்கள் ரம்ஜான் நோன்பு வச்ச மாதிரி பதினோரு மாசம் நோன்பு வைக்கணுமான்னு கேட்காதீங்க. ஏன்னா மார்க்கம் அதுக்கெல்லாம் அனுமதி தெரியல. பொதுவாகவே மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளை கஷ்டப்பட்டு பிடிக்கணுங்கிற ஆசை மார்க்கத்துக்கு கிடையவே கிடையாது. அதே நேரத்தில் நீங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில நோன்புகளை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, சுன்னத்தாக்கி இருக்கிறாங்க. சல்லாஹ் திங்கக்கிழமை நோன்பு வச்சிருக்கிறாங்க, வியாழக்கிழமை நோன்பு வச்சிருக்கிறாங்க. திங்கக்கிழமை நோன்பு வைக்கட்டுமா என்று கேட்ட ஒரு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, திங்கக்கிழமை நான் பிறந்த நாள், அதனால் நோன்பு வைங்க அப்படின்னாங்க. வியாழக்கிழமை உங்கள் அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விற்கு ஒப்படைக்கப்படுகிறது, எனவே நோன்பு வைங்க அப்படின்னாங்க. மாசத்துல மூணு நோன்பு, பிறை பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, இது போன்ற மாசத்துக்கு மூணு நோன்பு, வாரத்துக்கு ரெண்டு நோன்பு. அது போன்ற இந்த ரம்ஜான் முடிஞ்ச உடனே பெருநாள் அன்னைக்கு நோன்பு வைக்கிறது ஹராம். பெருநாள் முடிஞ்ச உடனே ஆறு நோன்பு நோன்பு வைப்பாங்க, அந்த நோன்பு சுன்னத்தான் நோன்பு. இப்படி இடைப்பட்ட நாட்களில் ரசூலுல்லாஹ் சொல்லிருந்த மாதிரி நோன்பு வச்சு வச்சுங்களேன், நம்ம வாக்கிங் போய் உடம்பு குறைக்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் தேவையில்லை, அது போறது அவசியம்தான். ஆனா இந்த இது போன்ற நோன்புகள் வைக்கிற பொழுது உடம்பில் ஏற்படக்கூடிய உபாதைகளுக்கு, நோய்களுக்கு அருள் மருந்து என்பதை இன்றைக்கு மருத்துவர்கள் ஆராய்ச்சி மூலியமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ரமலான் செய்த எல்லா வணக்கங்களையும் இறைவனால் ஒப்புக்கொள்ளப்பட்டங்களா ஒப்புக்கொள்ளப்பட்ட வணக்கங்களாக அல்லாஹ் நம் வணக்கங்களை ஆக்கி அருள்வானாக. ரமலான் எந்தெந்த பாடங்களை தந்ததோ ரமலான் அல்லாத பதினோரு மாத காலங்களிலும் அல்லாஹ் தொண்டு தொண்டு செய்ய செய்யப்படக்கூடிய நம் நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.